நேரம், காலம் இவை அனைத்தும் உன்னுடைய படைப்பாகம் குழந்தாய். இதை நீ வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரியா? ஏன்னா நீ ஒரு கிரியேட்டரா இருக்கும் பொழுது லைஃப்ல ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட், ஷெட்யூல் இது எல்லாமே நீ ரொம்ப கேரக்டா பண்ணணும். அதாவது செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னா உனக்கு என்னன்னு தெரியுமா குழந்தை?
ம் தெரியாதே பாபா.
அப்படி இல்லை குழந்தை, காலையில எந்திரிச்சு அழகா யோகா பண்ணணும், முரளி படிக்கணும், வீட்டு வேலையோ ஆஃபீஸ் வேலையோ அதை ஒழுங்கா ப்ராப்பரா நீ முடிக்கணும். அதுக்கு அப்புறம் பாபா ஓடா சர்வீஸ் பண்ணணும். யக்ஞத்துல பிரச்சனை வரு வராதுன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ஆமாம் பாபா, சமஸ்காரம் முதல் வருது, ப்ராப்ளம் வருது, அப்டக்கல்ஸ் எல்லா பிகேஸ் புருஷார்த்தம் பண்ணக்கூடிய பிகேஸ்க்கு வருது.
ஸோ இது எல்லாம் வந்து வரும்பொழுது சிரிச்ச முகத்தோட என்கிட்ட சொல்லி அதை நீ வெல்லனு. அதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வேணும் குழந்தை.
ம் ஓகே பாபா.
அந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும் பொழுது அவங்க தான் வந்து ஒரு சிஐஓவா இருக்க முடியும். அவங்க தான் வந்து கிரியேட்டர் ஆயிட்டு இருக்க முடியும். புரிஞ்சுதா?
ம்.
அச்சா, என்ன புரிஞ்சுது குழந்தைக்கு?
ஆக்சுவலாக வந்து நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம போகும் பொழுது நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த ப்ராப்ளமை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. அதுக்கு சிவபாபாவோட ஸ்ரீமத் அப்படிங்கிற அந்த கே கேடாயத்தை எடுத்து நம்ம வந்து டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் டிசிப்ளினை நம்ம லைஃப்பில் கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப லௌகீகத்துலேயும் அலௌகீகத்துலேயும் பாபாக்கு பிடிச்ச மாதிரி ஷைன் பண்ணலாம். மற்றவங்களையும் நம்ம ஸ்ரீமத்தை உட்பட்டு திருப்திப்படுத்தலாம். இதுவே டைம் மேனேஜ்மெண்ட். கரெக்டுங்களா பாபா?
போயிட்டு வா குழந்தாய். ஓம் சாந்தி.